கோயம்புத்தூர் மக்களை என்று தான் சொல்ல வேண்டும். காரணம், அரசியலை கடந்து ஒரு மாற்றத்திற்காக நாம் அனைவரும் கூட ஒரு இடத்திலே ஒன்றாக சேர்ந்திருக்கின்றோம். நீண்ட காலமாக இது போன்ற ஒரு நிகழ்வுக்காக காத்திருந்தோம். ஜனநாயகம் என்பது அரசியல் கட்சிகளை தாண்டி சாதாரண மக்கள் தான் எந்த வேலை செய்தாலும் கூட அதிலிருந்து சிறிது நேரத்தை எடுத்து இந்த ஜனநாயகத்திலே பங்கெடுத்து தங்களுக்கு விருப்பப்பட்ட வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்து அதன் மூலமாக ஒரு மாற்றம் காண வேண்டும் என்பதுதான் ஜனநாயகத்தினுடைய அடித்தளம். ஆனால் தமிழகத்தில், இந்தியாவில் கடந்த எழுபது ஆண்டுகளாக இது பார்த்தீங்கன்னா பணநாயகமாக, ஜாதி நாயகமாக என்னென்னமோ மாறி போச்சுங்க. அதான் politics in Tamil Nadu has become so costly. தமிழ்நாட்டில் அரசியல் செய்வது மிக கடினமானது. அதிலும் குறிப்பாக எந்தவித பின்புலமும் இல்லாமல் சாதாரணமாக உங்களை போன்று, என்னை போன்று, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய நபர்களை போன்று யாராவது ஒரு அரசியலுக்கு வர வேண்டும் என்று நினைத்தால் அதை அதைவிட கடினம். ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் முறியடித்து கோயம்புத்தூர் பாராளுமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்கின்ற பெரிய நம்பிக்கையோடு இந்த அரங்கத்திலே நாம் அனைவரும் கூட ஒன்றாக இணைந்திருக்கின்றோம். இதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் சுதர்சன் அவர்களுக்கு முதல் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பினார். இந்த மாதிரி வாலண்டியர்ஸ் எல்லாம் நாங்கள் தயாராக இருக்கின்றோம், நான் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்க போறேங்க. இவர்கள் அரசியல் கட்சியெல்லாம் தாண்டி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலே மாற்றத்திற்காக நிற்கக்கூடியவர்கள், நான் ஆரம்பிக்கப்பட்டுமா என்று கேட்டார். நான் ஆரம்பிங்க அப்படின்னாங்க. அப்புறம் ஒரு மணி நேரத்தில் சொன்னார், அண்ணா ஐநூறு தொற்றுச்சுனாங்க. அப்புறம் மூணு மணி நேரம் கழிச்சு கூப்பிட்டாரு, அண்ணா ஆயிரம் தொற்றுச்சுனாங்க. அப்புறம் இன்னைக்கு இங்கே வந்து இவரோடு இங்கே அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவருடைய மொத்த டேட்டாவை கொடுத்திருக்கார். பத்தாயிரத்தி நானூத்தி முப்பது பேர் நம்முடைய கோயம்புத்தூர்ல ஒரு வாலண்டியராக அரசியல் மாற்றத்திற்கு நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் இது இந்தியாவில் எங்கேயுமே நான் கேள்விப்பட்டது கிடையாது, பார்த்தது கிடையாது. இதுபோல் நடக்குமா என்று யாரெல்லாம் நினைத்தார்களோ என்று நீங்கள் அதை உடைத்து காட்டியிருக்கின்றீர்கள். அதுவும் குறிப்பாக முதல் கட்டமாக யார் இருக்கின்றார்களோ அவர்களிடம் பேச வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்கின்றேன் என்று சொல்லி என்னையும் அழைத்த பொழுது எனக்கு ஒரு ஆச்சரியம்தான். மக்கள் தன்னுடைய பணிகளை எல்லாம் விட்டுவிட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயங்காலமா வந்துருவாங்களா? வேலை செய்வது ஒரு பக்கம், ஆன்லைன்ல ஆஃப்லைன்ல நம்முடைய வேலையை நம்ம செய்யறோங்க. மொபைல் போன்ல நாலு பேர்த்து கூப்பிடுறோம், பத்து வீடு ஏறி இறங்கிறோம், அவங்ககிட்ட ஓட்டு போடுங்கன்னு சொல்றோம், அது ஒரு பக்கம். ஆனால் உங்கள் வீட்டிலிருந்து கிளம்பி இங்க வந்து வண்டியெல்லாம் பார்க் பண்ணி கரெக்டாக அந்த இடத்தை கண்டுபிடிச்சு உள்ள வந்து ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் இருந்து இந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்து விட்டு நீங்க மாற்றத்திற்காக போறீங்கன்னா you are very committed அர்த்தம். You are so committed. அதாவது வெறும் மாற்றம் என்பது என்னுடைய வாய்ச்சொல் மட்டுமல்ல, I am so committed. என்னை முழுவதுமாக நான் என்னை அர்ப்பணித்துக் கொண்டு அடுத்த இருபத்தி ஐந்து நாட்கள்ல ஒரு அரசியல் மாற்றத்திற்காக நான் நிற்பேன் என்று சொல்லக்கூடிய நபர்கள் இந்த அரங்கத்துக்குள்ள நீங்கள் அமர்ந்திருக்கின்றீர்கள். எனக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தங்க? அல்லது மேடையில் இருக்கக்கூடிய உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம் இல்லை. பார்த்திருக்கலாம், பேசியிருக்கலாம், எங்கே ஒரு இடத்துல நம்ம கை குலுக்கி இருக்கலாம், அல்லது நான் உங்களை டிவியில பார்த்திருக்கலாம், அல்லது நீங்க என்னைய டிவியில பார்த்திருக்கலாம். அதுதான் நம்முடைய சம்பந்தம். அதை தாண்டி எனக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்லைங்க. ஆனா இன்னைக்கு நீங்கள் இல்லை இல்லை இல்லை, சம்பந்தம் என்பது வெறும் ஒரு கை குலுக்குவதோ, எனக்கு சொந்தக்காரங்க எனக்கு தெரியும், எனக்கு அவங்க பழக்கம் என்பது சம்பந்தம் இல்லைங்க. சம்பந்தம் என்பது உணர்வு என்பதை நீங்கள் காட்டியிருக்கின்றீர்கள். அது உணர்வு, அது it's an emotion. அது ஆங்கிலத்தில் எமோஷன் என்று சொல்லலாம், தமிழிலே உணர்வு என்று சொல்லலாம். அது ஒரு உணர்வு. எங்களுடைய நகரம் நன்றாக இருக்க வேண்டும், எங்களுடைய நகரம் வளர்ச்சி நகரமாக இருக்க வேண்டும், எங்களுடைய நகரம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நகரமாக இருக்க வேண்டும். அதாவது இருக்கக்கூடிய ஒரு ஒரு குடிமகனும் கூட நல்ல ஒரு வாழ்க்கையை வாழணும்.
சுகாதாரமான வாழ்க்கை வாழணும், சந்தோஷமான வாழ்க்கை வாழணும். இது மூன்றுக்கு வித்தியாசம் இருக்கு. நல்ல ஒரு வாழ்க்கைக்கும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்கும் வித்தியாசம் இருக்கு. நிறைய பேர் கேட்பாங்க, எனக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லைங்க, ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு ஒரு முறை வாக்குப்பெட்டியிலே ஓட்டு போடுவது மட்டும்தான் எனக்கும் அரசியலுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் நிறைய நண்பர்கள் சொல்லுவாங்க. ஆனா அவங்க கிட்ட நான் என்ன கேள்வி கேட்க போறேன்னாங்க, ஐயா ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நீங்கள் வாக்களிக்கும் பொழுது ஒரு அரசு வருது, அஞ்சு வருஷம் உங்களுக்கு வேலை பார்க்கறாங்க, மறுபடியும் நீங்க கவர்மெண்ட் மாத்திரக்கு ஓட்டு போடுறீங்க, அல்லது அதே கவர்மெண்ட் இருக்க வேண்டும் என்று ஓட்டு போடுறீங்க. நான் உங்ககிட்ட கேட்பேன், அண்ணா ஏன் நீங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்க மாட்டீங்க ஜனநாயகத்துல, அல்லது அக்கா ஏன் நீங்க முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்ளவில்லை என்றால் பதில் சொல்லுவாங்க, சார் எனக்கு அரசுக்கு என்ன சார் சம்பந்தம், என் வேலையை நான் பார்க்கறேன், அவங்க வேலையை அவங்க பார்க்கறாங்க, நான் கடுமையாக உழைக்கின்றேன், நான் சம்பாதிக்கின்றேன், யாருடைய பணத்தையும் நான் திருடப் போவது கிடையாது, என்னுடைய குழந்தைகளை நன்றாக படிக்க வைக்கின்றேன், அப்ப எனக்கும் அரசுக்கும் என்ன சம்பந்தம், அதனாலதான் அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா வந்து ஓட்டு போட்டு போயிடும். ஐயா இது நன்றாக இருப்பதற்கான ஒரு சான்று, நல்லா இருக்காங்க. ஆனா இதே நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக அரசியல்ல நீங்கள் குதித்தாக வேண்டும். இன்னைக்கு நீங்க அரசியல்ல தான் இருக்கீங்க, ஒரு கட்சி சார்ந்த அரசியல் நீங்க இல்ல, ஒரு கட்சியை சார்ந்து நீங்க இல்ல. இன்னைக்கு நீங்கள் எல்லோருமே மோடி அவர்களுக்காக கோயம்புத்தூர் மாநகரில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று வந்திருக்கின்றீர்கள். இது மகிழ்ச்சிக்கு அர்த்தம். இதுக்கு ரெண்டுக்கு அர்த்தம் என்னன்னாங்க, இப்ப மேலை நாடுகளுக்கு போகும் பொழுது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாம மக்கள் வாழ்வார்கள். காலையில வீட்டுல இருந்து கிளம்புறாங்க, நீங்க ஒரு வேலைக்கு போவீங்க, கார்லயோ டூ வீலர்லயோ அரசு பேருந்துலயோ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லயோ மெட்ரோலையோ அல்லது விமானத்திலேயோ. ஒரு வீட்டில இருந்து நம்ம அதுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் வந்துங்க சொல்லி மாளாது. பத்து பேர் ஹார்ன் அடிப்பாங்க, டிராபிக் சிக்னல்ல போய் நான் இடத்துல நிக்கணும், வரைமுறையே இல்லாம டிராபிக் போகும், அல்லது வரைமுறையே இல்லாம நடந்து போவோம், நாய்ஸ் பொல்யூஷன், சவுண்ட் பொல்யூஷன், இதெல்லாம் தாண்டித்தான் நம்முடைய வேலையை செய்ய போயிடும். அதனால் நன்றாக இருப்பது வேறு, மகிழ்ச்சியாக இருப்பது வேறு. நாம நல்லா புரிஞ்சுக்கணும். நாம் நல்லா இருக்கலாம், ஆனா மகிழ்ச்சியாக இல்லை, ஸ்ட்ரெஸ்ல வாழ்றோம். அதே போல எங்கேயாச்சும் ஒரு வாக்கிங் போலாம்னு நினைச்சா உள்ளூருக்குள்ள எங்கேங்க பார்க் இருக்கு, அல்லது வயதான நம்முடைய பெரியவர்கள் அவங்கள கூட்டிட்டு போய் ஒரு ஃப்ரீயா உட்கார்ந்து ஒரு இயற்கை சூழல்ல ஒரு அரை மணி நேரம் தந்தை தாய் என்னுடைய தாத்தாட்ட மனசு விட்டு பேசணும்னு இடம் கிடையாது. இல்ல சார், மனதுக்கு இதமாக ஒரு நல்ல ஒரு ஒரு லேக்கோ ஒரு நல்ல ஒரு குளமோ அதை சுத்தி ஒரு வாக்கிங் மாதிரி போனாவே என்னுடைய மனது நல்லாக இருக்கும். இல்லை, இதுதாங்க ஐயா நீங்க புரிஞ்சுக்கணும். நன்றாக வாழுவதற்கும் மகிழ்ச்சியாக வாழுவதற்கும் இந்த சின்ன டிஃபரன்ஸ் இருக்கு. ஒரு நல்ல அரசோ நல்ல மக்கள் பிரதிநிதியோ உங்களை மகிழ்ச்சியாக வாழ வைக்க முடியும். இதை எப்ப உணர்றமோ அன்னைக்கு ஒரு ஒரு மனிதனும் அரசியல்ல குதிக்க ஆரம்பித்து விடுவார்கள். மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நல்ல பார்க், நல்ல ரோடு, மாசுபடாத காற்று, குடிக்கிற தண்ணி, நம்முடைய குளத்துல தேக்கி வைத்திருக்கக்கூடிய தண்ணியை நம்மால் குடிக்க முடியும். ஆனா இன்னைக்கு அசுத்தமா இருக்கிறனால மினரல் வாட்டர் வாங்கி வீட்டுல அக்வாகார்டு போட்டு அல்லது முப்பது லிட்டர் can வாங்கி அதை பாருங்க, எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாருங்க. ஏனென்றால் அரசு தான் செய்ய வேண்டிய வேலையை ஒரு மக்கள் பிரதிநிதி செய்ய தவறனால நம்முடைய சந்தோஷம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஜனநாயகத்துல குறைய ஆரம்பிக்குது. இதை முழுவதுமாக புரிந்து கொண்டு நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். இந்த இந்த சிட்டிக்கு ஒரு விஷன் இருக்கு. கோயம்புத்தூரை பொறுத்தவரை ஒரு தொலைநோக்கு பார்வையிலே இது வளர வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதற்காக நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து அடுத்த கட்ட கோவையை உருவாக்குவதற்காக நாம் இங்கே இணைந்திருக்கின்றோம். சகோதர சகோதரர், நாம் மறக்கக்கூடாது. அடுத்த கட்ட கோவை.